தேவா
தேவியாளிகளை பாகமாகிய வாயு துணையில் வாய் தேவா
இக்கட்டில்
தேவா தேவியாளிகளை பாகமாகிய வாயு துணையில் வாய் தேவா
டெல்லி
தேவா தேவியாளிகளை பாகமாகிய வாயு துணையில் வாய் தேவா
வணக்கம். எங்கும் இந்த பரம்பொருளே, எமைகாக்கும் ஈசனே, சிவகாமி நேசனே, இந்த பொன்னாட்டை தன்னால கருதி தேவர்க்கெல்லாம் தலைவனாக தேவ இந்திரன் என்ற பெயர் பெற்று காமதேனு கற்பக விருட்சம் ஐதாவது சொல்லக்கூடிய வெள்ளையான வஜ்ரத்தை கையிலேந்தி இந்த தேவலோகத்தை சீர சிறப்புமோடு இறங்கிய மாதலி
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே.
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க.
ஐயா மாதிலே வாழ்த்துங்கள் ஐயா.
வாழ்க வாழ்க, வளமுடன் வாழ்க, ஈராண்டு வளமுடன் வாழ்க வாழ்க.
ஐயா
என்ன சந்தோஷமா வர சந்தோஷமா தாங்கிற இன்னைக்கு நீ சாமி.
ஐயா உங்களை பார்க்கலாம் தான் ஓட்டோட்டமா ஓடி வந்தேங்க.
ஓடி வந்த
வருவையில பார்த்தா ஒரு அழகான வஞ்சி, அவன் மேல எனக்கு காதல மிஞ்சி.
வஞ்சி உனக்கு காதல் மிஞ்சி போச்சு.
நான் எனக்கு காதல் வராதான் காதல மிஞ்சி அப்படியே ரெண்டு பேரும் கலந்து செஞ்சு அங்க வித்துது பாரு வெள்ளேரி பிஞ்சு, அதுல வாங்கினுங்க ஆளுக்கு ஒரு அஞ்சு, அதை நல்லா வாயில போட்டு நஞ்சு மெஞ்சு பீங்கி போடுமாயா நெஞ்சுங்க.
ஆ ஆ ஆ மிஞ்சி ஆ ஆ மிஞ்சி ஆ ஆ மெஞ்சி டேய், இந்த தேவலோகத்திலே தேவர்கள் அனைவரும் சிறப்புற்று வாழ்ந்து வருகிறார்கள்.
ஐயா தேவலோகத்துல முறையிட்டு பார்த்தாலும் குறை காணவே முடியாதுங்க.
குறை காணவே முடியாது.
ஆமாங்க,
தேவருடைய நலனை காணாமல் அவள் பதிலளிக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டுங்க ஐயா.
மாதலி, நம் தேவலோக தேவரெல்லாம்
நம்ம தேவலோக தேவரெல்லாம் அம்மா தேவலாக தேவரெல்லாம் அவர் நலமுடன்
அவர் துன்பத்தையே அகற்றினே, அவர் துன்பத்தையே அகற்றினே, அவர் இன்பமுடன்.
அவர் துன்பத்தையே அகற்றியே, அவர் துன்பத்தையே அகற்றியே இன்பமுடன்.
ஏய், முறையிட்டு பார்த்தாலும் குறை காணவே முடியாது தேவலோகத்திலே.
காணவே முடியாதுங்க.
அப்படி என்றால் ஒரு குறை இருக்கின்றது.
தேவலோகத்துல குறையா?
உண்மைதான்.
என்ன குறைங்க?
என்ன குறை தெரியுமா?
என்ன குறை?
இந்த தேவலோகத்திலே வருடத்துக்கு ஒரு முறை நிச்சயத்தை யாகம் செய்வது வழக்கம்.
உண்மைதாங்க.
அந்த யாகம் எதற்காக செய்ய வேண்டும்?
எதற்காக?
அமர்ந்திருக்கும் நாட்டு மக்கள் அனைவருக்கும் நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக வருடத்துக்கு ஒரு முறை நிச்சயத்தை யாகம் செய்ய வேண்டும்.
உண்மைதாங்க.
அந்த யாகம் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு தலைமை பொறுப்பை ஒரு ஆள் ஏற்க வேண்டும்.
செய்ய வேண்டும் என்றால் உண்மைதாங்க. இந்த ஆண்டு தலைமை பொறுப்பை யாருக்கு கொடுப்பது?
இந்த ஆண்டு அந்த தலைமை பொறுப்பை யாருக்கு கொடுக்க வேண்டும் தெரியுமா?
யாருக்குங்க?
கோபத்திலே சிறந்தவர் தூர்வாச மகரிஷி இருக்கின்றார். அவரை அழைத்து வந்து அவருக்குத்தான் இந்த ஆண்டு அந்த தலைமை பொறுப்பை கொடுக்க வேண்டும்.
அப்படியா?
வேண்டாம், நான் அழைத்ததாக சீக்கிரம் சென்று தூர்வாச.
அப்படியா?